சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்கான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். சனியை ராசிநாதனாக கொண்டவர்கள் மகர ராசி என்பவர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும், தெளிவான சிந்தனைகள் மேலோங்கும், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு உண்டான வழிகள் கிடைக்கும். வீடு கட்டுகின்ற வாங்குகின்ற முயற்சிகளில் இருந்த தடைகள் தீர்ந்துவிடும். மீண்டும் வேலைகள், வீட்டு வேலைகள் தொடங்கும். சுப செலவுகள் காத்திருக்கின்றன. வங்கிகள்கிட்டேருந்து எதிர்பார்த்த கடன் கிடைப்பதற்கான சூழல்களும் இருக்கு. வீண் வம்புக்கு வழிவகுக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். ஆகவே பேச்சில் நிதானம் தேவை. மறதி என்பது அடிக்கடி வருவதற்கு உண்டான விஷயமாக இருக்கும். செல்வாக்கு உயரத் தொடங்கும். விரும்பிய பொருளை எல்லாம் வாங்குவீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை முறையா செஞ்சுவீங்க. இப்படி செய்யறதன் மூலமா குடும்ப வளம், நிம்மதி, ஆரோக்கியம் பெருகும். குடும்பத்தாரோட இனிமையான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். ஆக்கப்பூர்வமான நடைமுறைப்படுத்தி அந்த விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். பராமரிப்பு செலவுகள் இல்லத்தில் அடிக்கடி நடக்கும். வாகனங்களை பழுது பார்க்கக்கூடிய செலவுகளும் அதிகரிக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுடைய விமர்சனங்களை பெரிதுபடுத்தாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்க வேலையில கண்ணு கருத்துமா இருக்கும். கிடப்புல போட்ட பலகால திட்டங்களை எல்லாம் மன உளைச்சல்கள், மன பயம் இதெல்லாம் இல்லாம செய்ய தொடங்குகிற காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே போல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பல் முதலான பிரச்சனைகள் வரலாம். அடி வயிறு சம்பந்தமான உபாதைகள் தோன்றி மருத்துவ செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த இதுவரைக்கும் உண்டான இருந்த மந்த நிலைகள் என்பது மாறும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகள்ல கவனம் செலுத்துங்கள், கவனம் தேவையும் கூட. உத்தியோகஸ்தர்கள், வேலை பார்ப்பவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நல்லதொரு முன்னேற்றமான ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. அவங்கள பத்தின விமர்சனங்களை நீங்க யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. சக ஊழியர்கள்ட்ட பேசும்போது கவனமா இருங்க. புறம் பேசுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிற தீயவர்கள் யாரு அப்படின்னு அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு கொஞ்சம் விலக்கி வைக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்பவே படிக்கட்டுகளாக அமையும். போட்டிகள் எல்லாமே நியாயமற்றவையாக தான் இருக்கும். நீங்க நியாயமா நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால வியாபாரத்துல ரொம்ப ரொம்ப விழிப்போட இருக்கிறது நல்லது. முதுகுக்கு பின்னால உங்களை தவறா பேசிட்டு உங்ககிட்ட சிரிச்சு பேசுறவங்களை நீங்க இனம் கண்டுபிடிக்கக்கூடிய காலம் இதுதான். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் மத்தியில ஒற்றுமை நல்லாவே இருக்கும். உறவுகளுக்கும் சுற்றங்களுக்கும் நல்லதொரு மதிப்பு கிடைக்கும். அவங்களுக்கு அவங்களும் உங்கள்கிட்ட பிரியமா நடந்துக்குவாங்க. அவங்க உங்களால் இயன்ற உதவிகளை செய்வார்கள். நீங்களும் அவர்களுக்கான உதவிகளை செய்வீர்கள். அதே போல அசையா சொத்துகள் வாங்குகிற யோகம் இந்த சமயத்துல கிடைக்கக்கூடிய தருணம் இருக்கு. அதே போல தாய் வீட்டு சீதனம் அப்படின்னு வராம இருந்த விஷயங்களும் வந்து சேர்வதற்கான சூழ்நிலையும் உண்டாகும்.
வேலை பார்க்கிற பெண்கள் சேமிப்பை குடும்பத்துக்காக செலவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே போல ஆடை ஆபரண சேர்க்கமும் புதிய வாகனம் வாங்குகின்ற யோகங்களும் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பொது சேவையில நல்லதொரு திருப்பங்கள்லாம் ஏற்படும். கட்சி மேலிடம் உங்களை கவனித்து பாராட்டுகளை தரும். அதே போல மக்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் இட்டு வேலைகளை பெறுவீர்கள். இதனால பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். உங்களோட திறமைகள் பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே போல சக கலைஞர்கள் உங்ககிட்ட ஒத்துமையா நல்ல விதமா பழகுவாங்க. அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கப்பெறும். அதே போல புதிய வாகனங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அனாவசியமான பயணங்கள் செய்ய வேணாம். அதே போல கூடுமானவரை நட்பு பாராட்டுங்கள். ஆனால் நட்புடன் நெருங்கி ஈசிக்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டால் கலைத்துறையினர் இன்னும் செம்மையாக சாதிப்பதற்குண்டான யோகங்கள் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய காலகட்டம் தான். விரும்பிய பாடப்பிரிவுகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே போல பெற்றோர் உங்களுக்கு தேவையான கல்வி வசதிகளை எல்லாம் செய்து கொடுப்பார்கள். மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் துறைகளை சார்ந்த மாணவர்கள் நல்லதொரு வாய்ப்புகளை பெறுவதற்கு உண்டான சூழல்களும் இருக்கு. மாணவர்கள் நன்று கூர்ந்து கவனித்து படித்தால் இன்னும் பல மதிப்பெண்களை அடைவார்கள். உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் அவங்களுக்கு இந்த வருஷம் பணம் கையாளும் போது கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல எதிர்பார்த்த பண வரவுகள், லாபங்கள் அதெல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். அதே போல குழந்தைகள் பத்தின பயம் அடிக்கடி வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். அதே போல இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள் எல்லாம் தவிடுபொடியாகி சுத்தமாக காணாம போயிடும். அதே போல மனசுல இருந்துட்டு இருந்த குழப்பங்கள், அயற்சி, வருத்தங்கள், பயம் இதெல்லாமே அகன்றுவிடும். உங்கள் பேச்சோட இனிமை வந்து கூடுதலாக ஆரம்பிக்கும். அது எடுத்த காரியங்களை கை கொடுப்பதற்கு உண்டான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்துல உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவது நல்ல நல்ல பலன்களை தரும். திருவோண நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலை இதெல்லாமே ரொம்ப திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. வியாபாரிகள் வாடிக்கையாளர்கிட்ட அனுசரித்து இருக்கணும். அதே போல வேலை செய்பவர்கள் மேலதிகாரிகிட்டையும் சக ஊழியர்கள்கிட்டையும் அனுசரணையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்தில் சகஜ நிலமும் இருக்கும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள், நல்ல உதவிகள்லாம் வந்து சேரும். தம்பதிக்கிடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைய ஆரம்பித்து ஒரு கருத்துற்றுமை ஏற்படும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள், எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்தவங்க திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, அதிகரிக்கத்தான் செய்யும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்கிற காரியங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல சாதகமான பலன்களை எல்லாம், சூழல்களை எல்லாம் தந்தரக்கூடியது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை நல்லா பயன்படுத்திக்கங்க. எதிர்நோக்கி இருக்கிற சவால்களையும் ரொம்ப அசால்ட்டாக நீங்கள் முறி முறியடித்து வெற்றியை பெறுவீர்கள்.
பரிகாரம் அப்படின்னு பார்த்தாக்க வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் குலசாமியை நீங்கள் வீட்டில இருந்தே வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்கள் வீட்டில் பித்ருக்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிந்தால் பக்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வணங்குவது உத்தமம். அதே போல சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மாதம் ஒரு முறையோ இரண்டு முறை இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் அன்னதானங்கள் இடுவதும் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும்.